ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. ஹிமகுந்த மிருணாலாபம் தைத்யானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாம்யகம். எனதருமை maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். பார்வதி பரமேஸ்வராலையும் நவகிரகங்கள் நல்லாசியோடு இந்த பதிவை ஆரம்பிக்கிறோம். இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் இந்த காணொலியில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிர பகவானின் வக்ர பெயர்ச்சி. சுக்கிர பகவான் பொழுதுபோக்குக்காரகன், சந்தோஷக்காரகன், கலத்திரக்காரகன், அற்புதமான ஒரு கிரகம். இந்த உலகம் வந்து சந்தோஷமா இருக்கிறதுக்கு காரணமே இந்த சுக்கிர பகவான் தான். ஏன்னா எல்லா ஜீவராசிகளுக்கும் ஒரு சந்தோஷம் கிடைக்கணும் அப்படின்னா சுக்கிர பகவானோட அருள் கண்டிப்பா இருக்கணும். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் மீன ராசியில, இப்போ ஆக்சுவலாக மீன ராசியில அவர் உச்சம். அந்த உச்சமடைந்த கிரகம் வக்ரம் அடைகிறது. வக்ரம் அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும், பின்னோக்கி இழுக்கப்படக்கூடிய ஒரு இது. அதே மாதிரி சூரிய பகவான் அந்த ஒரு ஒளியை இழுக்கிறதுனாலே தான் அந்த வக்ரம் நடக்கிறது. எல்லா கிரகத்துக்கும் வக்ரம் இருக்கும், ராகு கேதுக்கு மட்டும் வக்ரம் கிடையாது. அந்த வகையில இந்த உச்சமடைந்த சுக்கிர பகவான் வக்ரகதியில மீன ராசியில சஞ்சாரம் பண்றாரு. இந்த சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்தின்படி இரண்டாம் வீட்டு அதிபதி, ஏழாம் வீட்டு அதிபதி, ரிஷபத்துக்கும் துலாத்துக்கும் அதிபதி. கரெக்டாக அந்த கிரகத்தை வருது பாருங்க. அந்த காலபுருஷ தத்துவம் எப்படி கரெக்டாக இருக்கு பாருங்க. என்னன்னா ரெண்டாம் இடம்ங்கிறது தனவாக்கு குடும்பஸ்தானம், ஏழாம் இடம்ங்கிறது வாழ்க்கை துணை ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம். அது ரெண்டுத்துக்கும் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் தான் அதிபதி. ஏன் அப்படின்னா சந்தோஷம். எப்பவுமே குடும்பம் குடும்பம் சந்தோஷமா இருந்தால் நம்மளும் சந்தோஷமா இருப்போம். குடும்பத்துக்காக தான் எல்லாருமே உழைக்கிறோம். நம்மளோட குழந்தை குட்டிகள், நம்மளோட வாழ்க்கை துணை இவெல்லாம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம உழைக்கிறோம். இந்த சந்தோஷம். அதேமாரி நண்பர்கள், ஒரு நல்ல நண்பர்கள் கிடைச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அவனுக்கு லைஃபே சூப்பர், அருமையான ஒரு லைஃப். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இந்த இரண்டு ஏழுக்குடைய அதிபதி, அதாவது காலபுருஷ தத்துவத்தின்படி ரிஷபத்துக்கும் துலாத்துக்கும் அதிபதியான சுக்கிர பகவான் மீனராசியில் உச்சமடைந்தவர் இப்பொழுது வக்ரகதியில சஞ்சாரம் பண்ண போறார். இந்த சஞ்சாரம் பண்றதுனால எந்தெந்த ராசிகளுக்கு என்னென்ன பலாபலன்கள் கிடைக்க போறதுங்கிறத பத்தி நம்ம இப்ப பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களோட ஆசீர்வாதங்கள், வாழ்த்துக்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலையா, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற பதிவுகள் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து சேரும். ஆக இந்த சுக்கிர பகவான் மீனராசியில் உச்சமடைந்தவர் வக்கரகதியில பயணம் செய்ய போகக்கூடிய இந்த நாட்கள் எப்படிப்பட்ட நாட்கள் ஒவ்வொரு ராசிக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். இப்போ பதிவுக்கு போகலாமா? எனதுருமை kadaga rasi நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சுக்கிர பகவானின் வக்ர பயிற்சி.
இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு எப்போவுமே ஒவ்வொரு டாப்பிக்லையும் நான் சொல்வேன் உங்களுக்கு சூப்பர். ஏன்னா சுகாதிபதி லாபாதிபதி, சுகங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளையும் லாபங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளையும் கொடுக்கக்கூடிய சுக்கிர பகவான் இப்போ உச்சமடைந்து மீன ராசியில், அதாவது உங்களோட பாக்கியஸ்தானத்தில் அற்புதமாக உலா வரார். உங்களுக்கு நிறைய நன்மைகள் இருந்துக்கிட்டே இருக்கு. அந்த வகையில் இப்போ வக்ரம் அடைகிறார். அங்கே வக்ரம் அப்படின்னாலே பார்வை மட்டும்தான் பலமாக இருக்குமே தவிர அவரோட செயல்பாடுகள் சுமாராக இருக்கும். என்னென்னா இப்போ தந்தையாரோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். தந்தை வழி உறவினர்கள்ட்ட அனாவசியமான தர்க்கம் வச்சுக்கப்படாது. பிதுரார்ஜித சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு கொஞ்சம் இழுபறி ஆகலாம். வழக்கு வம்பு அந்த மாதிரிலாம் இருக்கலாம். என்ன இது ஆகும், என்ன வாய்தா வாங்கிட்டு இருப்பாங்க, அது ஒரு கொஞ்சம் அப்படியே போயிட்டு இருக்கும் அந்த கேஸ். சரி, அடுத்தபடியாக உடன்பிறப்புகள், மூத்த உடன்பிறப்புகளின் மூலமாக சில நன்மைகள் இருந்தாலும் அவர்களை நீங்கள் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் இருக்குமே ஒழிய பெரிய அளவில் உங்களுக்கு பிரச்சனைகள் வராது. ஏன்னா சுகாதிபதி லாபாதிபதி இரண்டு ஆதிபத்தியம் கொண்டவர்கள். அந்த கொண்ட சுக்கிர பகவான் வக்ரகதி அடையிறது லாபம் அப்படிங்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் டைட்டாக இருக்கும். கடுமையாக உழைச்சல்னா ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். அதேமாரி உத்தியோகத்தில் கொஞ்சம் வேலை பளு இருக்கும். ஆனால் சுகாதிபதி அப்படிங்கும்போது ஓரளவுக்கு சுகங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும்னாலும் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. சரியா? நாலாம் இடம் அப்படின்னாலே அதேமாரி தாயார் ஸ்தானம், இதெல்லாம் வந்து நாலாம் இடம். ஸோ அந்த விஷயத்துலலாம் நீங்கள் கொஞ்சம் கவனம் இருந்துட்டு நல்லபடியாக இருந்தால் ரொம்ப விசேஷம். இந்த குருவோட சாரி இந்த சுக்கிரனோட ஏழாம் பார்வை எங்கே விழருது பார்த்தீங்களா? சகாயஸ்தானமாகிய மூன்றாம் இடத்துல விழருது. தைரியத்தை விடாதீங்க, முயற்சிகளை விடாதீங்க. ஏன்னா மூன்றாம் இடம்ங்கிறது அதான் வீரியம். உங்களோட பவரை நீங்கள் காமிச்சிக்கிட்டே இருங்க. உத்தியோகத்துலேயும் சரி, தொழில் வியாபாரத்துலேயும் சரி, உடன்பிறப்புகள் விஷயத்துலேயும் சரி, எல்லா விஷயத்துலையுமே உங்களுக்கு நன் நன்மைகள் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். அதேமாதிரி புதுசாக வேலை தேடுற குழந்தைகளுக்கு ஆட்டோமேட்டிக்காக நல்ல வேலை கிடைக்கும். ஏற்கனவே வேலையில் இருக்காங்களா, நல்ல ஒரு உயர்வுகள் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த நேரத்தில் குரு சுக்கிர இந்த இடத்துல குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் உங்களுக்கு நல்லபடியாக ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா இந்த குரு பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்தில் இருக்கார் இப்போ, கரெக்டா? இந்த குரு பகவான் சுக்கிர பகவானோட இடத்துல லாபஸ்தானத்தில் இருக்கார். சுக்கிர பகவான் குரு பகவானோட இடத்துல இருக்கார், ஒன்பதாம் இடத்துல. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒன்பது பதினொன்று கூடிய இடம் உங்களுக்கு வேலை செய்யும். ரெண்டுமே பரிவர்த்தனை யோகம். ஸோ எல்லாத்துலேயுமே ஓரளவுக்கு நீங்கள் அப்படியே உள்ளே பூந்து அந்த பெரிய டிராஃபிக்கில் இருந்தால் கூட ஒரு ஆட்டோக்காரர் வந்து அப்படியே உள்ளே நுழைஞ்சு அப்படியே போயிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி சந்து பொந்து அதெல்லாம் கிடைக்கும். அந்த மாதிரி இப்போ உங்களுக்கு ரூட்டு நல்லபடியாக கிளிக் கிளிக் ஆகும். அதை அப்படியே மெயின்டைன் பண்ணி போயிட்டே இருப்பீங்க.
பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சுக்கிர பகவான் வக்ரம் அடையும் போது நம்ம கண்டிப்பாக பரிகாரம் பண்ணி ஆகணும். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நவ கிரகங்களில் உள்ள சுக்கிர பகவானை வழிபாடு பண்ணுங்க. வெள்ளை மலர்கள், அதாவது முல்லை, மல்லிகை எது இருந்தாலும் சரி, அதை கொண்டு போய் நவ கிரகத்தில் இருக்கிற சுக்கிர பகவானுக்கு போடுங்க. போட்டு நெய் தீபம் ஏற்றுங்க. அற்புதமான ஒரு பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். மனசில் இருக்கிற கஷ்டங்கள் குறையும், எடுக்கிற காரியங்கள் சிறப்பாக அமையும். குடும்பத்தில் இருக்கிற வந்த சின்ன சின்ன குழப்பங்கள் அதுவும் க்ளீன் ஆகிடும். நல்லபடியான ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணினீங்கனாலே அற்புதமான இந்த சுக்கிர பகவான், சுகாதிபதியும் லாபாதிபதியுமான சுக்கிர பகவான் உச்சமடைந்த மீனராசியில் வக்ரமடைந்தாலும் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.